Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஜூலை மாசம் இருபதாம் தேதி சனிக்கிழமை, ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இது நடக்காதான்னு சொல்லி நீங்க ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் கூட ஒரே நொடியில நிறைவேறதுக்கு நாளைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற இந்த அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை ஒரே ஒரு முறை நீங்க செஞ்சாலே போதும். நீங்க என்ன வரம் கேட்டாலும் அது அப்படியே உடனடியா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நமக்கு சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி பத்து நிமிடங்களுக்கு பௌர்ணமி திதி ஆரம்பமாகுது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் நாலு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இந்த பௌர்ணமி திதி இருக்கு. ஆடி மாசத்தோட பௌர்ணமி பாத்தீங்கன்னா நமக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள்ல தான் இருக்கு. இருந்தாலும் திதி நேரப்படி நாளைக்கு சாயங்காலமே ஆரம்பமாகறனால ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளா நாளைய நாள் நமக்கு இருக்கு. அந்த வகையில நாளைக்கு ஆடி மாசத்தோட பௌர்ணமியும் சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாள்ல இப்ப நான் சொல்ல போற இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். நிச்சயமா நீங்க நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருக்கு, செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். ஒரு சில பரிகாரங்கள் நம்ம வீட்டுல இருந்து நாம செய்யும் போதுதான் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். பொதுவா ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாசமா இந்த ஆடி மாசம் இருக்கு. அதுலயும் ஆடி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த நாள்ல பிரபஞ்ச சக்தி நமக்கு அதிகமா இருக்கும். இப்படிப்பட்ட நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். நம்ம சேனல்ல நேத்தே இந்த ஆடி பௌர்ணமிக்கான பரிகாரம் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அரிசியை வச்சு செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். இது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம் தான். இந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோவோட லிங்கை நான் உங்களுக்காக இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. சரி, இப்ப நாம இந்த பதிவு என்னன்னு பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நிறைவேறாத வேண்டுதல் இருக்கு.
ஏதாவது ஒரு ஆசை இருந்துகிட்டே தான் இருக்கும். இது எனக்கு நடந்துராதா அப்படிங்கிற ஏக்கமும் இன்னைக்கு எல்லார் மனசுலயும் இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்படிப்பட்ட ஏக்கத்தை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பண கஷ்டம் தீர்றதுக்காக செய்யலாம், வறுமை நீங்கிறதுக்காக, கடன் பிரச்சனை தீர்றதுக்காக, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காக, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். திருமணம் நடக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, முக்கியமா கணவர் குடிப்பழக்கத்துல இருந்து விடுபடுறதுக்கு, இப்படி வெளியில சொல்ல முடியாத கஷ்டம் எதுவா இருந்தாலும் அது உடனடியா சரியாகிறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கறதுக்காக, உறவுகளுக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீர்றதுக்காக கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு பிரியாணி இலை நமக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலைக்கு ஈர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த பிரியாணி இலைய வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துக்குமே நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுலயும் பௌர்ணமி போன்ற பிரபஞ்ச சக்தி அதிகமா இருக்கக்கூடிய நாள்ல பிரியாணி இலைய வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதனாலதான் பௌர்ணமி நாள்னு வரும்போது பிரியாணி இலைய பயன்படுத்தி நிறைய பரிகாரங்களை நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தையும் பிரியாணி இலைய வச்சுதான் நாம செய்ய போறோம். இந்த பிரியாணி இலையில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது மூணுல எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. மற்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. இப்ப இந்த ரெண்டு கலரும் என்கிட்ட கிடையாது, நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லி கேக்குறவங்க ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஆறு முப்பது மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப சப்போஸ் இந்த வீடியோவை நான் லேட்டா தான் பார்த்தேன், வேற எப்ப இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஆறு முப்பது மணிக்கு மேல பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த ரெண்டு நேரத்தையும் தவற விட்டுட்டவங்க அடுத்த மாசம் வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமிக்கு இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நாம செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் வேண்டாம். ஏதாவது ஒரே ஒரு பௌர்ணமிக்கு மட்டும் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமா உடனடியா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. சரி, இப்ப தேவையான தகவல்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா மூக்கு வழியா உள்ள இழுத்து வாய் வழியா வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை, அப்படி இல்லைன்னா அஞ்சு முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அது சீக்கிரமா நிறைவேறணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க கேளுங்க. இந்த டைம்ல எனக்கு இந்த கஷ்டம் தீரணும், அந்த கஷ்டம் குறையணும்னு சொல்லி வேண்டுதல் வைக்க வேண்டாம். உங்களுக்கு திருமணம் நடக்கணும்னா திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், என்னுடைய கணவர் என் கூட ஒற்றுமையாவும் சந்தோஷமாவும் இருக்கணும், இப்படி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க கேளுங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோட பிரியாணி இலையில நீங்க எழுதிக்கோங்க. அந்த ஹீலிங் கோடு என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஃபைவ் ஒன் நைன் ஒரு கேப் விட்டு செவன் ஒன் ஃபோர் எயிட். இந்த ஹீலிங் கோடு எழுதினதுக்கு அப்புறமா இதுக்கு கீழே ஒரே ஒரு வார்த்தையில உங்க வேண்டுதலை நீங்க எழுதிக்கோங்க. நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியம்னு எழுதிக்கோங்க. கடன் பிரச்சனை, அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்க பணம்னு சொல்லி எழுதினாலே போதும். அதே மாதிரி வேலை கிடைக்கிறதுக்கு வேலைன்னு சொல்லி எழுதிக்கோங்க. இவ்வளவுதான் நீங்க எழுத வேண்டியது. இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல ஹால்ல இருந்து நீங்க செய்யுங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா இந்த பிரியாணி இலைய உங்க ரெண்டு கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நன்றிய மனசு உருகி சொல்லுங்க. இப்படி நன்றி சொன்னதுக்கு அப்புறமா இந்த பிரியாணி இலைய ஏதாவது ஒரு அகல் விளக்குல வச்சு எரிச்சிருங்க. இப்படி எரியும் போதும் உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. எரிச்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து நீங்க ஊதி விட்டுருங்க. இப்படி ஊதி விடும் போதும் உங்க வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு மறக்காம நன்றிய சொல்லிட்டு ஊதி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சக்தி வாய்ந்த ஆடி மாசத்தோட பௌர்ணமி இருக்கக்கூடிய நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.